தொல்லையிலையும் தொல்லை, இது பெருந்தொல்லையாக இருக்குது. ஏக்கா என்ன புலம்பிக்கிட்டே வரீங்க? பக்கத்து வீட்டுக்காரி கோழி வளர்க்கா தெரியுமா? அது ஃபுல்லாக என் வீட்டில் தான் வந்து கிடக்கு பார்த்துக்கோ. அதில் வச்ச வாழைக்கண்ணுலேருந்து எல்லாத்தையும் பிச்சு பிடுங்கி போட்டுருது. என்ன செய்ய, எத்தனை தடவை சொன்னாலும் சரி கோழி எங்கே பற்றி விட்டுட்டு அவாட்டுக்கு இருந்துக்கிட்டு. ஆமாக்கா, எவ்வளோ கோழி வளர்க்குறது நம்ம வீட்டை ஒரு வழி ஆக்கிடுவாள் அவளுக்கு. ஏக்கா சின்ன பொண்ணு வாரா பாருங்க. என்ன சின்ன பொண்ணு, என்ன சிந்தக்கில் இருக்க?
நேற்று எங்கள் சித்தப்பா அம்மா வளகா போனோம்லக்கா.
ஆமாம் சொன்னல வளகா போகணுன்னு, போயிட்டு வந்துட்டியா?
ஏக்கா போனேன்க்கா. அங்கே சீர்வரிசை தட்டு வச்சுருந்தாங்கக்கா. சரி ஒரு தட்டை தூக்குவோமேன்னு தூக்கி முதல்ல கொண்டு என் தங்கச்சி கையில் கொடுத்தேங்க்கா. உடனே எங்கள் சித்தி சொல்லிட்டாவ, நீ எதுக்கு இதை எடுக்க, நீ முதல்ல எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாவக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
எதுக்கு சின்ன பொண்ணு, நீ எதுக்கு எடுக்கக்கூடாது?
ஏக்கா கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகி இன்னும் குழந்தை இல்லாமல் இருக்கானா, அதனால் நான் எடுக்கக்கூடாதாங்க்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, இப்படி இல்லாமல் சொல்லுவாங்க?
ஆமாக்கா, அப்படி சொல்லிட்டாவக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
சரி சின்ன பொண்ணு, நீயும் ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் உனக்கு குழந்தை பிறக்கும்.
எனக்கு என்ன செய்யனே தெரியலக்கா, ஒரே கஷ்டமாக இருக்குது.
சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்காங்க தெரியுமா, மல்லிகான்னு. அந்த அக்காவுக்கு 13 வருஷமாக குழந்தை கிடையாது. அவங்க நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் போய் மருந்து குடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு அக்கா பச்சையில் அரைச்சி குடிக்கான். அதை குடித்த உடனே அந்த மாதமே குழந்தை தங்கிடுச்சு தெரியுமா? பேசாமல் நீ அங்கே போயிட்டு வரியா?
பச்சளையாக்கா குடிக்கணும்?
ஆமாம் சின்ன பொண்ணு, ஒரு அக்கா தான் இருந்து பச்சையில் அரைச்சி கொடுக்கு. உனக்கு வேணா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் சரியா?
ம் சரிக்கா, நான் பார்த்துட்டு சொல்லுதேன்னா ஒரு நாளைக்கு வாரேங்க்கா, என்னை கூட்டிகிட்டு போங்கக்கா.
சின்ன பொண்ணு என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக நிம்மதியாக இரு, அதுவே தன்னாலே உனக்கு குழந்தை பிறந்தோம். எதுக்கு நீ கண்டதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, கவலைப்படாத, இதையெல்லாம் கண்டுக்கிடாத சரியா? முதல்ல ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இரு சின்ன பொண்ணு.
ம் சரிக்கா.
ஏக்கா போதும் பொண்ணு வருது, வாங்கக்கா. எட்டி அவ என்ன சொன்னா? அது ஒன்றும் இல்லைக்கா, பெரிய பொண்ணு வருதுன்னு சொன்னான். எட்டி அவ அப்படி சொல்லலை, நீ போய் சொல்லாத, உண்மையை சொல்லாவ என்ன சொன்னான்? ஏக்கா உங்கள் பேர் போதும் பொண்ணு தானே? அதை தான் சொன்னேன், போதும் பொண்ணு வருதுன்னு சொன்னேன். இப்போ என்னக்கா எது கூப்பிடுதியே? எட்டி என் பேர் போதும் பொண்ணு தான். நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அந்த பேரை சொல்லி கூப்பிடாத, என்னை பெரிய பொண்ணுன்னு சொல்லி கூப்பிடுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி நீ அதையே சொல்லிட்டு இருக்க.
ஏக்கா எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்கா உங்களுக்கு அந்த பேர் வச்சாங்க?
ஆ இப்போ ரொம்ப முக்கியம்.
ஏக்கா சொல்லுங்க, நான் தானே கேட்கேன்.
எங்கள் அப்பாவுக்கு மொத்தம் 5 பொம்பளை பிள்ளைகள், நான் தான் 5வது பிள்ளை சரியா? நானும் பொம்பளை பிள்ளையாவே பிறந்துட்டேன்னொன்னே எங்கள் அப்பா உடனே போதும் பொண்ணுன்னு எனக்கு பேர் வச்சுட்டாரு. பாரு சின்ன பொண்ணு, சிரிக்காத, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது. எங்கள் அப்பா தான் விவரம் கெட்டத்தனமாக வச்சுட்டான்னா இன்னும் திருப்பி திருப்பி அதே பேரை சொல்லக்கூடாதுன்னா நான் பெரிய பொண்ணுன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். திருப்பி திருப்பி அவள் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கா பார்த்துக்கோ.
சரிக்கா, கோவப்படாதீங்க, இனிமேல் சொல்ல மாட்டா சரியா?
ஏக்கா நான் தெரியாமல் சொல்லிட்டேன் சரியா, விடுங்கக்கா. இது உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை தரும்னு நான் நினைக்கலக்கா. இனிமேல் பெரிய பொண்ணுனே கூப்பிடுவேங்க.
ம் சரி சரி. அது சரி, நான் வரும்போது எல்லாரும் எதையோ பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? இல்லைக்கா, சின்ன பொண்ணு குழந்தை இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். சின்ன பொண்ணு, நீ எதுக்கு கவலைப்படாத, ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு ஜாதகம் இருக்குல்ல, உன் ஜாதகத்தையும் உன் வீட்டுக்கார் ஜாதகத்தையும் எடுத்துட்டு வா. நம்ம ஊர் பக்கத்தில் ஜாதகம் பார்க்க ஆள் இருக்கார், அங்கே போய் பார்ப்போம், என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், சரியா?
ம் சரிக்கா.
இப்படித்தான் ஒரு ஆளுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்க முன்னோர்கள் செஞ்ச பாவம் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் போய் ஒரு பசுமாட்டு கண்ணை வாங்கி விட்டு வர சொன்னார். அதே மாதிரி அந்த ஆளுகள் வாங்கி விட்டு வந்துச்சு பார்த்துக்கோ, உடனே அந்த ஆளுக்கு குழந்தை பிறந்துடுது.
ம் சரிக்கா, எடுத்துகிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு.
சொல்லுங்கக்கா.
சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை இப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோ. கரெக்டாக சஷ்டியில் விரதம் இரு, அடுத்த வருஷமே உன் கையில் குழந்தை இருக்கும் பார்த்துக்கோ.
ம் சரிக்கா.
சின்ன பொண்ணு.
சொல்லுங்கக்கா.
நம்ம ஊர் கோயிலில் மாவிளக்கு எடுத்து ஆயிரங்கன் பானை எடு, உடனே குழந்தை பிறக்கும். சின்ன பொண்ணு, அம்மா உன் வீட்டுக்காரர் கோயிலுக்கு மாலை போட சொல்லு, உடனே குழந்தை பிறக்கும். சின்ன பொண்ணு, குலதெய்வத்தை போல சக்தி வாய்ந்த சாமி எதுவுமே கிடையாது. உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு ஒரு 5 தென்னங்கன்று வாங்கி வைக்கேன்னு வேண்டிக்கோ, உடனே குழந்தை பிறக்கும். சின்ன பொண்ணு, உன்னை பார்த்தா ஏதோ லைட்டாக பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு, பேசாமல் பேய் ஓட்டிட்டு வந்துரு, உடனே குழந்தை பிறந்துடும்.
ஆ, நான் உங்கள் ரெண்டு பேர்ட்ட எதுவுமே பேசலை. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வீட்டை பார்த்து போகிறீங்களா? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை சிங்கி சிங்கின்னு ஆடிச்சான்.
சரி விடு சின்ன பொண்ணு, நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாத.
நீங்கள் வேறயா?
என்னடா குப்பைத்தட்டை வந்த என் மருமகளை காணும்னு பார்த்தா தெருவில் நின்று பார்க்காம விட்டுட்டு இருக்க? இல்லை அத்தை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் வரேன். சும்மா பேசிட்டு இருந்தீங்களா? சின்ன பொண்ணு ஏதோ வறுத்தெடுத்த மாதிரி இருந்துச்சு. நானும் நீங்கள் பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், சரியா? இருக்கிறவனுக்கு 1000 பிரச்சனை, இல்லாதவனுக்கு அந்த ஒரு பிரச்சனை மட்டும்.
என்ன சொல்லுதியே அத்தை, எல்லாத்தையும் கேட்க வேண்டியதாக இருக்குது.
சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் போட்டு மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்காத, சரியா? ஒரு நல்ல டாக்டராக பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் எல்லா செக்கப்பும் எடுங்க. எல்லா செக்கப்பும் எடுத்ததுக்கப்புறமா எல்லாம் சரியாக இருந்ததுன்னா நல்ல பச்சை காய்கறிகள் பழங்கள்னு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு காலையிலையும் சாயங்காலமும் நல்லா நடங்க. தன்னை போல் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. இதை போட்டு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு கிடக்கீங்க?
ம் சரி அத்தை.